ஹாய், இன்றைக்கி வந்துட்டு தீபாவளி vlog தான் பார்க்க போகிறோம். தீபாவளி முடிஞ்சு ஒரு 20 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. பட் என்னால் வந்து வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. அதனால் இப்போ தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி ஒர்க் எல்லாமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே, அதாவது மண்டே தீபாவளி வந்துச்சு இல்லையா, சண்டே அன்றைக்கி தான் நான் வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். காலையிலேயே வந்து பூஜை பாத்திரம் எல்லாமே எடுத்து லெமன் சால்ட்டில் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா முறுக்கு சுடுற வேலை, அந்த வேலைலாம் வந்து ஒரு 2-3 நாளாகவே போயிட்டுருந்தது. ஆல்மோஸ்ட் அந்த ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டே அன்றைக்கி தான் வந்து தீபாவளிக்கான எல்லா ஒர்க்குமே வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி சண்டே இல்லையா, ஸோ அதனால் அன்றைக்கி லஞ்ச் ப்ரிப்பரேஷன்ஸ் ஃபுல்லாகவே வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை பாத்திரம் ஒர்க் எல்லாமே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். Because அன்றைக்குமே வந்துட்டு நான்வெஜ் தான் எடுத்திருந்தோம். அதனால் நான் முன்கூட்டியே இந்த ஒர்க் எல்லாமே குழம்பு கூட்டி விட்டுட்டு இந்த சாமி ஒர்க் எல்லாமே முடிச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு அகெயின் ஈவினிங் கிட்ட ஆயிடுச்சு இந்த ஒர்க்கெல்லாம் முடிக்கிறதுக்கு. அப்போது அதுக்கப்புறமா தான் வந்துட்டு வீடெல்லாம் தொடச்சி மாப் பண்ணி வச்சுட்டு வெளியே வாசல்லேருந்து கோலம்லாம் போட்டு வச்சுட்டேன். Because காலையில் எழுந்து ஹரிபரியாக பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால. இதெல்லாம் நான் முடிக்கிறவும் கரெக்டாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு பட்டாசு வாங்குறதுக்காக கூப்பிட்ருந்தாங்க. நான் அவரை மட்டும் போக சொல்லியிருந்தேன். பட் அவர் வந்துட்டு நானும் வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சதுனால இந்த ஒர்க் எல்லாம் அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு, எனக்கு இன்னுமே வந்து வாசக்காலில் போட்டு வைக்கிற வேலைலாம் இருந்தது. பட் இருந்தாலும் இதை வச்சுட்டு நாங்கள் போயிட்டு பட்டாசெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து எழில்கிட்டேயும் அதெல்லாம் காமிச்சேன். எழில் வந்து செம்ம ஹாப்பி ஆகிட்டார். எங்களுக்கு பட்டாசு வெடிக்கிறதுலாம் பெருசாக வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லை. எழிலுக்காக மட்டும் செலக்டிவாக கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு தான் வந்து நிலவாசலுக்குலாம் வந்து குங்கும மஞ்சள் வச்சு வாசலில் வந்து கோலம் போட்டிருந்தேன். மா கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். இது யூடியூப்பில் ஒருத்தவங்களோட வீடியோ பார்த்து தான் இந்த டிசைன் வந்து அப்படியே நான் போட்டிருந்தேன். நல்லா கோலம்லாம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே போகிறேன். செம்ம இடி மின்னலோடு இருந்தது. சரி, இதை இப்படியே விட்டுட்டு போனால் பால்கனியில் கண்டிப்பாக மழை சாரல் வரும், அழிஞ்சிருங்கிறதுனால கொஞ்சம் வந்து ப்ரிகாஷன்ஸ்க்காக என்னோடய துணி காய வைக்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டாண்ட் வச்சு கொடையெல்லாம் வச்சு ஒரு செட்டப் பண்ணிட்டு போனோம். நாங்கள் நினச்ச மாதிரியே மழை வந்திருந்தது நைட்டு. பட் வந்து என்னோடய கோலம் அழியாமல் தான் இருந்தது. மார்னிங் நான் உங்களுக்கு காட்டுறேன். கிச்சனுமே வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அங்கேயும் கோலம் போட்டு வச்சுட்டேன். அண்ட் அப்படியே மார்னிங் கண்டினியூ பண்ணுறேன். மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா பால்கனியில் ஃபுல்லாகவே தண்ணி வந்து அந்த ஓரம் ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் நான் இதை வைக்காமல் இருந்தேன்னா கண்டிப்பாக அந்த சாரல் கோலத்தில் வந்து பட்டிருக்கும். இந்த குடை இருந்தனால கொஞ்சம் வந்துட்டு ப்ரொடெக்ட் ஆகிடுச்சு. கோலம் வந்து சூப்பராக இருந்தது. அப்படியே கொஞ்சம் கூட வந்துட்டு அழியாமல் எனக்கு அவுட்புட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் மா கோலமில் நான் இது வரைக்கும் புள்ளி வச்ச கம்பி கோலம் அந்த மாதிரிலாம் போடுவேன். பட் எனக்கு ரங்கோலி வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இந்த தடவை ஓகே ஃபைன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா வந்து குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்றைக்கி டேயில் பெருசாக வந்துட்டு எதுவும் லன்ச் மெனு இருக்காது இல்லையா. காலையில் இட்லி, கறி குழம்பு, அப்புறம் வடை, பாயசம் இதெல்லாம் தான் பண்ணுவோம். காலையிலேயே வந்து அத்தை டீ போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணோன்னே ஃபர்ஸ்ட் வேலையாக இட்லி தான் வந்து ஃபஸ்ட் நான் வச்சுருந்தேன். இட்லி வச்சுட்டு சைட் பை சைடு வந்துட்டு குழம்பு வந்துட்டு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
சிக்கன் குழம்பு தான் வந்துட்டு இன்றைக்கி பண்ணியிருந்தேன். குக்கர்லேயே வந்து தாளித்து விட்டேன், டக்குன்னு ஆகிடும் அப்படிங்கிறதுனால குழம்பு வந்துட்டு குக்கர்லேயே வந்து வச்சுட்டேன். இது ரெண்டுமே வச்சுட்டு சைட் பை சைடு வந்துட்டு உளுந்து வந்து அரைக்க போட்டுட்டேன்.
அப்போ தான் மற்ற ஒர்க்லாம் முடியும். வடை வந்து போடுறதுக்கு கரெக்டாக மாவு அரைஞ்சிருக்கும். நைட்டு வேறு நான் குலோப் ஜாமுன் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். ரொம்ப டிலே ஆகிட்டு தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால் அதை அப்படியே வச்சுட்டேன், மார்னிங் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. நல்லா சூடாக வந்துட்டு ஃப்ரை பண்ணி சூடான ஜீராவில் போட்டால் டக்குன்னு செட் ஆயிரும். ஸோ அதனால் மார்னிங் பண்ணிக்கலாம்னு போஸ்ட்பான் பண்ணிட்டேன். இட்லி வந்து ஊற்றி வைக்கிறதுக்கு முன்னாடியே மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். அத்தை வந்து உருட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே இட்லி வந்து ஆயிடுச்சு. நானுமே வந்து குலோப் ஜாமுன் ஃப்ரை பண்ணி ஜீராவில் போட்டு வச்சுட்டேன். அண்ட் அத்தை வந்து வடை போடுற அந்த கேப்பில் நான் போயிட்டு சாமி கிட்ட ஃபுல்லாகவே வந்து கடகடன்னு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டோம். சாமிக்கு இலை போட்டு ஃபுல்லாகவே வந்து படைச்சாச்சு. இட்லி, கறி குழம்பு, வடை, அப்புறம் நம்ம செஞ்ச குலோப் ஜாமுன், முறுக்கு, அதிரசம் ட்ரை பண்ணியிருந்தோம். பட் அதிரசம் வரல, அதனால் அப்பம் தான் வந்து போட்டிருந்தோம். அதையுமே வச்சுட்டு நம்மளோட புது ட்ரெஸ்லாம் வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்களுமே சாப்பிட்டுட்டு சாமி கிட்ட வச்சு எடுத்த புது ட்ரெஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கீழே போய் பட்டாசு வெடிக்கிறதுக்கு வந்து போயிருந்தோம். இதான் வந்துட்டு இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருந்த சாரீ. இந்த சாரீ வந்துட்டு எடுத்து ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆகிடுச்சு. என்னுடைய ஆனிவர்சரி டைமில் என்னோடய அம்மா வீட்டிலேருந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க இந்த சாரீ. ஸோ அதே வந்துட்டு நான் ஜஸ்ட்டு ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதையே நான் வியர் பண்ணிக்கிட்டேன். நான் இந்த தடவை தீபாவளிக்குன்னு சொல்லிட்டு எதுவும் ட்ரெஸ்லாம் எடுக்கல, எழிலுக்கு மட்டும்தான் எடுத்திருந்தோம். அவருமே வந்துட்டு ஆல்ரெடி எடுத்த நியூ ட்ரெஸ் இருந்தது. ஸோ அதையே வந்துட்டு போட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கீழே போயிட்டு வெடி வெடிச்சிருந்தோம். எழில் வந்துட்டு ரொம்ப பயப்படுவான் பட்டாசு வெடிக்கிறதுக்கெலாம். அண்ட் இதை வந்து கட்டாயப்படுத்தி கூட்டு போய் வச்சுட்டு வந்துட்டோம். அது வெடிக்கிறதுக்கு இந்த சைடு நின்றுட்டு இவன் வந்து அழ ஆரம்பிச்சிட்டான். என்னடா என்னடான்னு கேட்டால் பட்டாசு வெடித்த சவுண்டுக்காக ஒரு மாதிரி பயமாக இருக்குன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டான். பட் பட்டாசு வாங்கணும்னு அடம் பிடிச்சதும் அவன் தான், பட் வெடிக்கிறதுக்கு பயப்படுறதும் அவன் தான். நைட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணான். அதுவுமே வந்துட்டு கிட்ட வர்றதுக்கு ரொம்ப பயந்தான். அதுக்கப்புறமா வந்துட்டு ஓரளவுக்கு செட் ஆகிட்டாரு. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பட்டாசு தான் வந்துட்டு வெடித்தோம் அந்த டைமில், சும்மா வெடிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக. ஸோ வெடிச்சிட்டு மேலே போனோம். செம்ம மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனக்கு வந்துட்டு பட்டாசு நான் வெடித்தேன் அப்படின்னா பயமே இருக்காது. பட் வேறு யாருன்னா வெடித்தாங்க அப்படின்னா பயமாக இருக்கும். நான் கையில் வச்சுலாம் வந்துட்டு பட்டாசு வெடிப்பேன், அது எனக்கு பயமே கிடையாது. கையில் வச்சு பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறமா தூக்கி போடுறது இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். பட் வேறு யாருன்னா வெடித்தாங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே பயம். சரி, இது வரைக்கும் முடிச்சுட்டு நம்ம போயிட்டு அம்மா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம்.
என்ன ஆச்சு அப்படின்னா, நல்ல மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு மேலே நின்றுட்டு வீட்டுக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் திரும்பி வந்துட்டு வந்தோம். வந்து எழில் வந்து நல்லா தூங்கிட்டார். ஒரு 7 o'clock போல் தான் எழுந்தான். வெளியில் வந்துட்டு நைட்டு பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பார்த்துட்டு இவருமே கேட்டுகிட்டே இருந்தார், எப்போம்மா நம்ம பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்போயே வெடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு 7 o'clock இருக்கும், அதுக்கு மேலே தான் வந்துட்டு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்பவே செலக்டிவாக தான் வாங்கியிருந்தோம். மத்தாப்பு, அப்புறம் புஷ்பானம், கொஞ்சம் வந்து சங்கு சக்கரம், அப்புறம் இந்த ஏரோப்ளேன் மாதிரி சம்திங் ஏதோ இருந்தது, அது ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தோம். நைட்டு விற்கிற ஷார்ட்ஸ் வாங்கியிருந்தோம். ஷார்ட்ஸுமே வந்துட்டு கண்டினியூஸ் ஷார்ட்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் வாங்கலை. Because அதெல்லாம் அவனுக்கு நின்று என்ஜாய் பண்ணுற அளவுக்கு பொறுமைலாம் கிடையாது. நாங்கள் வாங்கினது 1 or 2 3 shorts போகிறதே வந்துட்டு அவன் நின்று பொறுமையாலாம் பார்க்கல. நிறைய அதுலேயே வந்து 2-3 தான் வாங்கியிருந்தோம். அதே வந்து அவன் மிஸ் பண்ணிட்டான். அவனுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை அதில் அப்படிங்கிறதுனால அப்படிலாம் வாங்கலை. ஸோ கொஞ்ச நேரம் வந்து வெடிச்சிட்டு பேலன்ஸ் காலையில் வெடித்த வெடியில் மீதி இருந்ததெல்லாம் வந்து நைட்டு கொஞ்ச நேரம் வெடிச்சிட்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக காலி பண்ணிவிட்டு திரும்பியும் வந்துட்டு நாங்கள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்துட்டு பலகாரம் கொடுக்காம இருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் கொடுத்துட்டு அகெயின் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து அக்கா பாப்பா இருந்தா, அதனால் அவள் வந்து கூப்பிட்டுட்டே இருந்தா. ஸோ அங்கே போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் பட்டாசுலாம் வெடித்து கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு வந்திருந்தோம். ஒரு 11 o'clock கிட்ட ஆயிடுச்சு. இந்த தீபாவளி எங்களுக்கு இப்படி தான் போச்சு.
ரொம்பவே ஹாப்பியாக சிம்பிளாக வந்து போச்சு.
ரொம்ப
அண்ட் எழிலுக்கும் இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு தீபாவளி நல்லா வந்துட்டு அவனுக்கு தெரிஞ்சு
என்ஜாய் பண்ணியிருக்கான் அப்படின்னு நினைக்கிறேன். Because அதுக்கு முன்னால் ரொம்ப குட்டியாக இருந்தான். லாஸ்ட் இயர் கொஞ்சம் ஓகே, பட் இந்த இயர் தான் வந்து ஓரளவுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட்லாம் இருந்துச்சு அவனுக்கு. ஸோ இந்த டே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. So please subscribe and support. Bye.